அமரும்
சீரானரையோ சித்தீச்சரத்தை
ஆரூரன் சொல் இவை வல்லவர்கள் ஏறார் இவையோ உலகை துவரே.
தலம் திரு அரிசில் கரைப்புத்தூர் பண் இந்தளம்.
புனிதனார் முன் புகழ்த்துணையார்க்கு அருளும் திறமும் போற்றிசைத்து முனிவர் போற்ற எழுந்து அருளி மூரி வெள்ளக்கங்கையினில் பனிவெண் திங்கள் அணிசடையார் பதிகள் பலவும் பணிந்து போந்து இனிய நினைவில் எய்தினார் இறைவர் திரு ஆவடுதுறையில்.
உம்
மலைக்கும் மகள் அஞ்ச மதகரியை உரித்தீர் எரித்தீர் வருமோ புறங்கள் சிலைக்கும் கொலை சே உகந்தேரொழியீர் சில்பலிகில்கள் தோறும் செலவொழியீர்
முதலஞ்ச
கலை கொம்பும் கரி மறுப்பும் இடறி கலவ மயில் பேலியும் கா அகிலும் அலைக்கும் புனல் சேரரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூரழகனிலே அருமலரோன் சிரமுண்டு அருத்தீர் செருத்தீர் அழல் சோலத்தில் அந்தகனே திருமகள் கோலெடுமால் பல நாள் சிறப்பாகிய பூசனை செய் பொழுதில் ஒரு மலராயிரத்தில் குறைவா நிறைவாக ஓர் கண் மலர் சூட்டலுமே ஒரு விரலாழி புரிந்தடித்தி பொழிலா திருப்புத்தூர் புனிதனிரே தரிக்கும் தரை நீர் தழல் காற்றந்தரம் சந்திரன் சவிதா இயமானன் ஆணி சரிக்கும் பலிக்கு தலை அங்க ஏந்தி கையலார் பெய்ய கொள்வது தக்கதென்றால் முறிக்கும் தளி சந்தன தோடு வேயும் முழங்கும் திரை கைகளால் வாரி மோதி அரிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகனிரே கொடி உடைவும் அதில் வெந்தழிய குன்றமில்லா நாணியில் கோல் ஒன்றினால் இடிபட எய்தீரிமைக்கும் அளவில் உமக்காரெதிர் எம்பெருமான் கடிபடு பூங்கணையாள் கருப்பு சிலை காமனை வேவ கடை கண்ணினால் பொடிபட நோக்கியதில்லை கொலோ பொழிலா திருப்புத்தூர் புனிதனிலே வணங்கி தொழுவார் அவர் மால் பிரமல் மற்றும் வானவர் தானவர் மாமுனிவர் உணங்கள் தலையில் பலி கொண்டதென்னே உலகங்களை எல்லாம் உடையீர் உரையே இணங்கி கயல் சேர் இளவாடை பாய இணங்கண்டை துள்ள கடிருந்த அன்னம் அணங்கி குணம் கொள்ள அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூரழகனிலே அகத்தடிமை செய்யும் அந்தணன் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றார் மிக தளர் வெய்தி கூடத்தையும் முடி மேல் அழுத்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தல் படியும் வரும் என்று ஒரு காசினை நின்ற நன்றி புகழ் துணை கை புக செய்துகந்தீர் பொழிலா திருப்புத்தூர் புனிதனிலே பழிக்கும் பெரும் தக்கன் எச்சம் அழிய பகலோர் முதலா பல தேவரையும் எழுதிட்டவரங்கம் சிதை தருளும் செய்கையல்லை கொலோ மைகொள் செம்மிடச்சீர் விழிக்கும் தழை பேலியோடேலம் முந்தே விளங்கும் மணிமுத்தோடு பொன் பரந்தி அழைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகனிரே. பறைக்கல் நெடும் பேய்கணம் பாடல் செய்ய குரல் பாரிடங்கள் பறை தாமுழக்க பிறை கொள் சடை தாழ பெயர் தினட்டம் பெரும் காடரங்கானில் ஆடல் என்ன கரை கொள் மணி கள்ளமும் தின்தோள்களும் கரங்கள் சிறந்தன்னிலும் கச்சுமாக பொறி கொள் அரவம் புனை நீர் பலவும் பொழிலா திருப்புத்தூர் புனித நீரே. மழைக்கல் மடவாழையோர் பாகம் வைத்தீர் வளர்புல் சடை கங்கையை வைத்துகந்தீர் முளை கொள் அறவோடென்ப அணிகலனா முழு நீரை பூசுதல் எல்லைகளோ கழை கொள் கரும்பும் கதலி கனியும் கமுகில் பழுவாயும் கவர்ந்து கொண்டிருந்து அழைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூரழகனிரே. கடிக்கும் மரவால் மலையால் அமரர் கடலை கடைய எழு கால கூடம் கொடிக்கும் உலகம் கடையில் அதனை உமக்கே அமுதா உண்டீர் ஒளிரி இடிக்கும் மழை வீழ்ந்திழுத்து அருவி இருபாலும் ஓடி இறைக்கும் திரைக்கை அழிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகநீரே. காரூர் மழை பெய்து பொழி அருவி கழையோடகில் உந்திட்டு இரு கரையும் போரூர் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலா திருப்புத்தூர் புனித தம்மை ஆரூரர் அருள் தமிழ் ஐந்தினொடைந்து அழகால் முறைப்பார்களும் கேட்பவரும் சீரோதரு தேவர் கணங்களோடும் இணங்கி சிவலோகமதேதுவரே.
இந்த பாடலை ஓதுகின்றவர் கேட்பவர்கள் அனைவரும் சிவலோகத்தில் இருத்தப்படுவார்கள். அடுத்த திருப்பதிகம் திரு ஆவடுதுறை பண் தக்கேசி.
விளங்கும் திரு ஆவடுதுறையில் மேய கோயில் புடைவலம் கொண்டு உளம் கொண்டு உருகும் அன்பினுடன் உள்புக்கு இறைஞ்சி ஏத்துவர் வளம் கொள் பதிகம் மறையவன் என்று எடுத்து வளவன் செங்கணான் தலம் கொள் பிறப்பும் சிறப்பித்து தமிழ் சொல் மாலை சாத்தினார்.
மறையவன் ஒரு மாணி வந்தடைய வாரமாய் அவன் ஆறுயிர் நிறுத்த கரைகொள் வேலுடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டடியேன்.
இறைவன் எம்பெருமான் என்று எப்போதும் ஏத்தி ஏத்தி நின்று அஞ்சலி செய்வும் அறைகொள் சேவடிக்கு அன்போடும் அடைந்தேன்.
ஆவடுதுறை ஆதியம்மானே தெருண்ட வாயிடை நூல் கொண்டு சிலந்தி
சித்திர பந்த செங்கனகியற்ற சுருண்ட செஞ்சடையாய் அது தல்லை சோழனாக்கிய தொடர்ச்சி கண்டடியே புரண்டு வீழ்ந்து நில் பொல்மலர் பாதம் போற்றி போற்றி என்று அன்போடு புலம்பி அரண்டே
வினைக்கு அள்ளி வந்தடைந்தேன்.
ஆவடு துறை ஆதியம்மானே திகழும் ஆலவல் ஆயிரம் மலரால் துவான் ஒரு நீழ்மலர் குறைய புகழினால் அவன் கடலிடந்திடலும் புரிந்து சக்கரம் கொடுத்து கண்டடியே திகழும் திரு பாதங்கள் பரவி தேவதேவனில் திறம்பல பிதற்றி அகழும் வல்வினைக்கு அல்கி வந்தடைந்தே ஆவடே துறை ஆதியம்மானி வீரத்தால் ஒரு வேடுவனாகி விசை கேழலை துறந்து சென்றடைந்து போரை தான் விசையல் தன கல்வ புரிந்து வான்படை கொடுத்த கண்டடியே பாரத்தால் உண நாமங்கள் பரவி வழிபட்டுள் திறமே நினைந்துருகி ஆரத்தோடு வந்து அடியினை அணிந்து ஆவடே துறை ஆதியம்மானே பொக்க முப்புறம் ஓங்கெரி தூவ உள்மை உள்நிய மூவரின் சரணம் புக்கு மற்றவரே பொல்லுலகால புகழினால் அருள் ஈந்தமை அறிந்து மிக்க நில் கடலே தொழுதரற்றி வேதியா ஆதிமூர்த்தியின் அறையில் அக்கணிந்தயம் வானுனை அறிந்து ஆவடு துறை ஆதியம்மானே.
தலம் திருவிடைமருதூர். பண் தக்கேசி.
சாத்தி அங்கு வைகுநாள் தயங்கும் அன்பருடன் கூட பேர்த்தும் இறைஞ்சி அருள் பெற்று பிள்வான் பாகத்து அண்ணலார் தீத்த புண்ணின் தென்கரை மேல் திகழும் பதிகள் பல பணிந்து மூர்த்தியார்த்தம் இடைமருதி அடைந்தார் முனிப்பாடே தலைவர்.
கழுதை குங்குமம் தான் சுமந்தைத்தால்
கைப்பர் பாழ்புக மற்றது போல பழுது நான் உடனுள் தடுமாறி படுசுழி பலை பட்டனன் எந்தாய். அழுது நீ இருந்தில் செய்தி மனநே அங்கநாதனே என மாட்டா எழுத ஏது பொருள் வகை அருளாய் இடைமறு துறையந்தை பிரானே. நரைப்பு மோப்பொடு பிணி வரும் இல்லே நன்றியில் வினையே துணிந்தைத்தே அரைத்த மங்களதாவதை அறிந்தே அஞ்சினே நமனாரவர் தம்மை உரைப்பல் நான் உன சேவடி சேர உணரும் வாழ்க்கையை ஒன்றறியாத இறைப்பனேனு கொருய் வகை அருளாய் இடைமருதுரையல்லை பிரானே.
புல்லுனை பணி வெங்கதிர் கண்டால் போலும் வாழ்க்கை பொருளிலை நாளும் என் எனக்கினி இற்றைக்கு நாளை என்றிருந்திடர் உற்றனன் என்றாய்.
முன்னமே உன சேவடி சேரா மூர்க்கனாகி கழிந்தன காலம் இன்னம் நான் தனக்குய் வகை அருளாய் இடைமறு துறையும் பிரானே.
முந்தி செய்வினை இம்மை கண்ணறிய மூர்க்கனாகி கழிந்தன காலம் சிந்தித்தே மனம் வைக்கவும் மாட்டேன் சிரிச்சிரித்தே இறப்பார் கொன்றுரியேன்.
அந்திவள் பிறை சூடும் எம்மானே ஆறு மேவிய அமரர்கள் தலைவா எந்தை நீ என குய்வகை அருளாய் இடைமருதுரையல்லை பிரானே.
அழிப்பறைவரை புறவுடையார்கள் ஐவரும் புறவாசர ஆண்டு கழித்து கால்வெது போயின பிள்ளை கடைமுறை உனக்கே பொறையானே.
விழித்து கண்ட நன்மை பொருள் தன்னை வேண்டே மானுட வாழ்க்கைதாயில் இழித்தம் எந்தன குய்வகை அருளாய் இடைமருதுரையல்லை பிரானே.
குற்றம் தன்னோடு குணம் பல பெருக்கி கோலனுள் நிறையாரோடு மயங்கி கற்றிலே கலைகள் பல ஞானம் கடியாயின கொடுமைகள் செய்தே.
பற்றலாவதோர் பற்று மற்றில்லே பாவியேன் பல பாவங்கள் செய்தேன் எற்றுளேன் என குய்வகை அருளாய் இடைமருதுரையல்லை பிரானே.
கொடுக்க கிட்டிலே கொள் பொருள் தன்னை குற்றம் சற்றம் இவை முதலாக விடுக்க கிட்டிலே வேட்கையும் சினமும் வேண்டிலை புலனில் வசமல்ல.
நடுக்கமுற்றது ஓர் மூப்பு வந்தெய்த
நமந்தம நரகத்திடல் அஞ்சி
இடுக்கமுற்றனன் வகை அருளாய் இடைமருதுரையல்லை பிரானே.
ஐவரையவராகி ஆட்சி கொண்டொரு காலவ நீங்கா அவ்வகை அவர் வேண்டுவதானால் அவரவர் வழி ஒழுகினான் வந்து.
செய்வகை அறியேன் சிவலோகா ஈவனா சிவனே எரியாடி எவ்வகை என கொய்வகை அருளாய் இடைமருதுரையில் பிரானே.
ஏழை மானுடையில் வினை நோக்கி இளையவர் வயப்பட்டிருந்தில் நம் வாழைதான் பழுக்கும் நமக்கென்றி வஞ்சவல் வினையுள் வலைப்பட்டு.
கூழை மாந்ததம் செல்கதி பக்கம் போதமும் பொருள் ஒன்றறியாத ஏழையேது பொருள் வகை அருளாய் இடைமருதுரையில் பிரானே.
அரைக்கும் சந்தன தோடையில் உந்தி ஐவனம் சுமந்தார் திருப்பாலும் இறைக்கும் காவிரி தங்கரை தன்மேல் இடைமருதுரை அந்த பிரானே.
உரைக்கும் ஊரல் ஒளி திகழ் மாலை உள்ளத்தால் உகந்தேத்தவல்லார்கள்
நரைப்பு மூப்பொடு நடலையும் நின்றி நாத சேவடி
நல்நுவதானே.
தலம் திரு நாகேச்சுரம். பண் பஞ்சமம்.
பெருகும் பதிகம் பிறையணி வாழ்நுதலால் பாடிப் பெயர்ந்து நிறை திருவின் மலியும் சிவபுரத்து தேவர் பெருமான் கழல் வணங்கி உருகும் சிந்தை உடன் போந்தே உமையோர் பாகம் தாமகிழ்ந்து மருவும் பதிகள் பிற பணிந்து கலயநல்லூர் மருங்கணைந்தார்.
பிறையணி வாழ்நுதலால் உமையால் அவள் பெண்கணிக்க நிறையணி நெஞ்சனுங்க நிலமாழ்விடம் உண்டதனே. புறையணி கொல்லை முல்லை அடைந்து குளிர் மாதவி மேல் சிறையணி வண்டுகள் சேர்த்திரு நாகேச்சரத்தானே.
அருந்தவ மாமுனிவர் கருளாகியோராளதன் கீழ் இருந்தரமே புரிதல் இயல்பாகியதில்லை கொலா.
குருந்தயலே குரவம் அரவில் எயிரே தரும்ப
செருந்தி செம்பொல் மலரும் திருநாகேச்சரத்தானே.
பாலது ஆருயிர் மேல் பறியாது பகைத்தெழுந்த காலனை வீடு வித்து கருத்தாகியதென்னை போலா.
கோலமலர் குவளை கழுநீர் வயல் சூழ்கிழக்கில் தேலோடு வாழைகள் காண் திருநாகேச்சரத்தானே.
குன்றமலை குமரி கொடியேறிடையார் வெறுவ வென்றி மத கலியில் உரி போர்த்ததும் என்னை போலா.
இளங்கமுகில் முதுவாழை மது அடைந்து தெல்லல் புகுந்துலவும் திருநாகேஸ்வரத்தானே.
அரைவிரி கோவண தோடரவா தொரு நான் மறைநூல் உரை பெருக உரை தன்று புகழ்ந்து அருள் செய்ததன்னே.
உரை தரு மாமணியும் வரை சந்தகிலோடும் முந்தி திரை பொரு தன்பழன திருநாகேச்சரத்தானே.
தங்கிய மாதவத்தில் தழல் வேள்வியில் நின்றெழுந்த சிங்கமும் நீள் புலியும் செழுமால் வரியோடலர.
பொங்கிய போர் புரிந்து பிளந்தீருரி போர்த்ததனே செங்கையல் வாய்கழனி திருநாகேச்சரத்தானே.
நின்ற எம் மாதவத்தை ஒழிப்பான் சென்று அணிந்து மிக பொங்கிய பூங்கனை வேல் பொடியாக விழித்தல் என்னே.
அங்கைய மாமலர் மேல் மது உண்டு வண்டேன் முரல செங்கையல் வாய்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே.
பரிகரணானது ஆகாமேறு
விழலியாக
அரியன முப்புறங்கள் அவையாரழல் கூட்டல் என்னே.
தரு மல்லிகையும் மலர் சண்பகமும் அடைந்து திரிதரு வண்டு பல்சை திருநாகேச்சரத்தானே.
அங்கியல் கோகுதனை அழிப்பான் சென்று அணிந்து மிக பொங்கிய பூங்கனை வேல் கொடியாக விழித்தல் என்னே.
பங்கைய மாமலர் மேல் மது உண்டு பல்வண்டரைய செங்கையல் நின்றுகழும் திருநாகேச்சரத்தானே.
குண்டரை கூரையின்றி திரியும் சமன் சாக்கிய பேய் மிண்டரை கண்டதன்மை விரவாக்கியதென்னை கொடோ.
கொண்டி வைத்து வணங்கி தொழில் பூண்டடியார் பரவும் தென்திரை தன்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. கொங்கணை வண்டரற்ற குயிலும் மயிலும் பயிலும் தெங்கமழ் பூம்பொழில் சூழ் திருநாகேச்சரத்தானே. வங்கமலி கடல் சூழ் வயல் நாவலூரன் சொல்ல பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம்மினை பற்றருமே.
தலம் திரு கலயநல்லூர், பண் தக்கராகம்.
செம்மை மறையோர் திருக்கலயநல்லூர் இறைவர் சேவடிக்கீழ் மும்மை வணக்கம் பெற இறைஞ்சி முன்பு பரவித் தொழுது எழுவார். கொம்மை மருவு குறும்பை முலை உமையாள் என்னும் திருப்பதிகமோ மெய்மை புராணம் பலவும் மிகச் சிறப்பித்து இசையின் விளம்பினார். குறும்பை மூலை மலர் குழலி கொண்டதவம் கண்டு குறிப்பினோடும் சென்றவள் தன் குணத்தினை நன்கறிந்து விரும்பு வரம் கொடுத்தவளை வேட்டருளி செய்த விண்ணவரும் கண்ணுதலும் மேவிய வினவில்
அரும்பருக சுரும்பருவ அறுபதம் பண்பாட
அணிமயில்கள் நடமாடும் அணிபொழில் சுளையலில் கரும்பருகை கருங்குவளை
கள்வளரும் கழனி
கமலங்கள் முகமலரும் கலயநல்லூர் காணே.
செருமேவு சலந்தரணி பிளந்த சுடராழி
செங்கண் மலர் பங்கயமா
சிறந்தானு கருளி
இருள் மேவும் அந்தகமில் திரிசூலம் பாய்ச்சி இந்திரனை தோள் முறித்த இறையவனூர் வினவில்
பெருமேதி மறை ஒலியும் தேடி முழ ஒளியும்
பிள்ளையினம் துள்ளி விளையாட்டொளியும் பெருவ கருமேதி புனல் மண்ட கயல் மண்ட கமலம் கடிவள்ளி கணமெரியும் கலயநல்லூர் காணே.
இண்ட மலர் கொண்டு மணலில் லிங்கம் அது இயற்றி
இடதாவின் பாலாட்ட இடறியதாதை
கொண்டமிடு
சண்டி அணி அண்ட தொழுதேத்த தொடர்ந்தவனை பணி கொண்ட விடங்கனதும் இடவில்
மண்டபமும் கோபுரமும் மாளிகை சுழிகையும்
மறை ஒலியும் விழ ஒலியும் மருகு நிறை வீசி கண்டவர்கள் மனம் கவரும் புள்ளரிய பொய்கை காரிகையர் குழைந்தாடும் கலயநல்லூர் காணே.
மலை மடந்தை விளையாடி விளையாடு கரத்தான்
மகிழ்ந்தவள் கண் புனைத்தலுமே வல்லிருளாயெல்லா உலகுடன் தான் மூட இருள் ஓடும் வகையற்றி ஒற்றிகள் படை புகந்த உத்தம வினவில்
அலைகடந்த புனல் பெருகி ஆனை மறுபிடறி அயிலோடு
வரும் அரிசிலிந்தன் கரை மேல் கலை அடைந்து களி கடிய அந்த கனமுகில் புரணி கிளறும் கலையனல்லூர் தானே.
நிற்பானும் கமலத்தில் இருப்பானும் முதலா நிறைந்தவர் குறைந்திருப்ப நிறத்தருளி அவர்காய்.
தெற்பாவில் அரவு நான் எரி அம்ப விரவ துறமூன்றும் எரிவித்த விகிதனோர் வினவில்.
சொற்பால பொருட்பால சுருதி ஒரு நான்கும் தோத்திரமும் பல சொல்லி துதி திரைதன் நிறத்தே.
கற்பாரும் கேட்பாருமா எங்கும் நல்க கலை பயில வாழும் கலையநல்லூர் தானே.
வெற்றிமை ஒன்றறியாத தக்கனது வேள்வி வெறும் தேவ சிறந்தோள் பல
கரங்கள் பீடழிய செற்று மதி கலை சிதைய திருவிரலாலே வித்து அருள் பெருகு சிவ பெருமான் சேதரும் வினவில்.
கொடி முல்லையோடு மல்லிகை செண்பகமும் திரை பொருது வருகுண
அரிசிலிந்தன் கரை மேல்.
கற்றினங்கள் கரும்பின் முளை கரிதக்க கரவை கமழ் கழுனி கவர் கழனி கலையநல்லூர் தானே.
இலங்கையர் ஒன்றிரம்பத்தோடு இருபது.